Hi hello welcome guys, இது நம்ம ரிவ்யூ. இன்றைக்கி நாம் பாரஞ்சித் இயக்கத்தில் ஜிவி பிரகாஷ் இசையமைப்பில் விக்ரம், மாளவிகா மோகனன், பார்வதி போன்ற பலர் நடிப்பில் வெளியான Thangalaan திரைப்படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். படம் ஸ்டார்ட் பண்ணால் படத்தோட முதல் கட்டத்திலேயே 4 வெள்ளைக்காரங்களும் ஒரு தமிழாளும் சேர்ந்து தங்கம் எடுக்கிறத பற்றி காய்ச்சிட்டு இருக்காங்க. தங்கம் எடுக்கிறத பற்றி காய்க்கும்போது தமிழாள் அப்போவே அந்த இடத்துக்கு பில்டப் கொடுக்க வலிக்கிறாரு. தங்கம் எடுக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை, அந்த தங்கத்தை எடுக்கணும்னா அதுக்குரிய இனம் இருக்குது, அவங்களால மட்டும்தான் அங்கே தங்கத்தை எடுக்க இயலுமெண்டு. அப்படியே கட் பண்ணி பார்த்தோம்னா இங்கால சொந்த நிலத்தில் வேளாண்மை செஞ்சுட்டு சந்தோஷமாக குடும்பத்தோடு வசித்து வரதான் விக்ரம் இருக்கார். ஆனால் அவ்வளோதான் சந்தோஷமாக இருந்தாலும் அவர்கிட்ட மனசில் இருக்கிற ஒரு குறை என்னென்னா, சொந்தமாக அவர்கிட்ட நிலம் இருந்தும் அதுலேருந்து வர சரியான வேளாண்மையால் கிடைக்கிற விளைச்சலால் வந்து அவருக்கு எந்த நன்மையுமே இல்லை. எல்லாமே வந்து வரி வசூலால் போய் கடைசியில் அவருக்கு மிஞ்சுற நட்டம்தான். அப்படி இருந்தும் அவர் அவர்கிட்ட குடும்பத்துக்காண்டி வேளாண்மையை செஞ்சு அந்த அறுவடை காலம் வரும்போது குடும்பத்தோடு போய் அறுவடையை போய் போகிறாங்க. அறுவடை செஞ்சுட்டு நெற்கதிரெல்லாம் வெட்டி வச்சுட்டு இளைப்பாறுறதுக்காண்டி இரவு தூங்கும்போது அவரோட பிள்ளைங்க அவர்கிட்ட கதை சொல்ல சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவர் தன்னோட மூதாதையரோட கதைகளை வந்து சொல்ல வலிக்கிறார். அதாவது அவர்கிட்ட பாட்டனுக்கு முதல் இருந்த முப்பாட்டன் அவர்கிட்ட கதைகளை பற்றி சொல்ல வலிக்கிறார். அவர்கிட்ட முப்பாட்டனாக வார விக்ரமோட கதை தொடங்குதாங்க. அதில் ஆற்றுலையும் நிலத்துலேயும் வந்து தங்கம் இருக்கிறதாகவும் அந்த குறிப்பிட்ட இடத்துல அதில் ஆற்றுல இருக்கிற தங்கத்தை எடுக்கலாம் மட்டும், நிலத்தில் இருக்கிற தங்கத்தை எடுக்க இயலாதுண்டும், அந்த தங்கத்தை எடுத்தால் அதை காப்பாற்றுறதுக்கு அது காவல் தெய்வமாக ஒரு சூனியக்காரி இருக்கிறாண்டும் அங்கே மாளவிகா மோகன் இன்ட்ரோ வருது. எக்கச்சக்க காவல் இருந்தாலும் அந்த காவலை வந்து மீறி அந்த நிலத்தில் இருக்கிற தங்கத்தை எடுக்கக்கூடிய ஒரே ஒரு இனம் இவங்க தானண்டு அந்த கதையை அப்படியே கொண்டு போகிறாங்க. இந்த கதையை இந்த குழந்தைக்கு விக்ரம் சொல்லிட்டு இருக்கும்போது இவர் வெட்டி வச்ச நெற்கதிருக்கு மேலே முதலியாராக்கள் அவங்களுக்கு மேலே இருக்கிறவங்க வந்து நெற்பயிர் எல்லாத்தையும் வந்து எரிச்சிடுறாங்க. எரிச்ச சோகத்துலேருந்து வெளியில் வரக்கு முதலே விடிய வெள்ளன முதலியார் வராங்க. வந்து கணக்கை காட்டி வரி இவ்வளவு தர கிடக்கு, நீ வரி இன்னும் தரையில, அதனால் இந்த நிலத்தை நாங்கள் அபகரிக்கிறோம்னு சொல்லி நிலத்தை பத்திரத்துலேருந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிடுறாங்க. இருந்த நிலத்தையும் கொடுத்துட்டு என்ன செய்கிறேன்னு தெரியாமல் இருக்கிறப்போ ஒரு வெள்ளைக்காரன் வந்து, நான் வந்து தங்கம் அகல போகிறேன், அதுக்கு எனக்கு வந்து வேலையாட்கள் தேவை, நீங்கள்லாம் தங்கம் எடுத்து தரக்கூடிய ஆட்கள்னு எனக்கு தெரியும்னு சொல்லி இவங்கண்ட இனத்திலேருந்து ஆட்களை கூட்டிகிட்டு போகிறான் வேலைக்கு. விக்ரமும் வேறு வழி இல்லாமல் அந்த வேலைக்கு போக வலிக்கிறார். அதுக்கப்புறம் என்ன, படம் ஃபுல்லாக தங்க வேட்டை மாதிரி தான். ஐ மீன் தங்கத்தை தேடி போயிட்டே இருக்கிறதான் படம் ஃபுல்லாகவே. படத்தில் ஒரு கட்டத்தில் முதல் அரைவாசி வரைக்கும் தங்கத்தை தேடி போயிட்டே இருப்பாங்க. அதுக்குள்ளே ஆயிரத்தில் ஒருவன் படம் மாதிரி எல்லாம் வந்துட்டு போகுது. அதாவது ஆயிரத்தில் ஒருவன் மாதிரின்னு சொல்ல வலிக்கிறது எப்படின்னா, அந்த இடத்த தேடி போகும்போது இடைக்க வர ஸ்ட்ரகிள்ஸ், அதாவது அந்த தங்கத்தை காப்பாற்றுறதுக்காண்டி கரைஞ்சிருத்த பாம்பு மாதிரி எல்லாத்தையும் வந்து பாதுகாப்புக்கு வச்சுருக்காங்க. அதை தாண்டி போனால் அந்த சூனியக்காரியும் வந்து பாதுகாப்புக்கு இருக்கா அவாண்ட படையோடு. இதில் அவங்க அந்த சூனியக்காரியோட சண்டை பிடிச்சி ஸ்ட்ரகிள் எல்லாம் தாண்டி போய் கொஞ்சம் தங்கத்தை முதல்ல எடுக்கிறாங்க. எடுத்தோன்னே வெள்ளைக்காரன் சந்தோஷமாயிறான். சந்தோஷமாகி சொல்கிறான், உனக்கு நன்றி, உன் இனத்துக்கும் பெரிய நன்றி என்று சொல்லி.
அந்தத்தையும் சொல்லி உசுப்பி விட்டது பத்தாதுன்னு அவனுக்கு வெள்ளைக்கார சட்டையையும் கொடுத்து விட்டு, நீ உங்கள் இனத்தோட வந்து இன்னும் கொஞ்சம் தங்கத்தை எடுக்கலாம், நீ வந்தானு சொல்லி உசுப்பி விட, இவன் வெளிநாட்டுக்காரன் இவ்வளோ உதவி செய்கிறானே, எங்களை நல்ல மாதிரி பார்க்குறான்னு நினச்சி விக்ரமன் சந்தோஷப்பட்டுட்டு ஊருக்கு வந்து ஊரில் இருக்கிற ஆட்கள் எல்லாத்தையும் மைண்ட் வாஷ் பண்ணி ஊரில் இருக்கிற எல்லாரையும் தங்க மகளை கூட்டிகிட்டு போகிறான் வெள்ளைக்காரன் இடத்துக்கு. இது வரைக்கும் நல்லா போன படம் இதோட தான் படுக்க வலிக்குது. நல்லா போன கதையில் வந்து அது கொண்டு வந்ததுக்கப்புறம் திருப்பி அங்கே போய் வேலை செய்கிறவங்க ஊர்க்காரங்க எல்லோரும் கொத்தடிமை மாதிரி அங்கே இருக்காங்க. அங்கே இருக்கிற கொத்தடிமையில் இருக்கிறவங்க எல்லோரும் திருப்பி வெளியே எப்படி வந்தாங்க, அந்த வெள்ளைக்காரன்ட்ட தப்பிட்டாங்களா, இல்லாட்டி வெள்ளைக்காரன் அதில் இருந்து இவங்களை வச்சு வேலை வாங்கி தங்கம் எடுத்தாரா, இல்லாட்டி அந்த தங்கம் கடைசியில் யாருக்கு போய் சேர்ந்தது, அராத்திக்கும் விக்ரமுக்கும் என்ன சம்பந்தம், இப்படித்தான் அந்த படம் அப்படியே அந்த ப்ளோட் அதுக்கு அமையுது. படத்தில் முதல் பாதி வந்து ரொம்பவே சூடாக துரு துருன்னு போயிட்டுருக்குது. ஆனால் இன்டர்வலுக்கு அப்புறம் வர படம் வந்து சளிப்படித்து கொஞ்சம் படுக்க வைக்குது படத்தை. படத்துக்கு பெரிய பலமாக வந்து ஜிவியோட மியூசிக் இருக்குது. அதை தாண்டி படத்தில் ஸ்டோரி லைன் சூப்பராக இருக்குது. ஆனால் ஸ்க்ரீன் ப்ளே வந்து கொஞ்சம் மங்கால டல் அடிக்க வலிக்குது இன்டர்வலுக்கு அப்புறம். படம் வந்து இன்னொரு பக்கத்தில் தாங்கி கொண்டு இருக்குது விக்ரம். விக்ரமோட ஆக்டிங் சொல்ல தேவையில்லை, அது சூப்பராக போய்கொண்டே இருக்குது படத்தில். என்னோடய மைண்ட் செட்டுக்கு எப்படி தோணுச்சுன்னா, அந்த ஃபஸ்ட் ஹாஃபே படம் முழுக்க, ஐ மீன் கொஞ்சம் தங்கத்தை எடுத்தாலும் அந்த தங்கத்தை எடுக்கிற வரையும் கொண்டு போகிற ப்ளொட்டையே படம் ஃபுல்லாக கொண்டு போயிருந்தா இன்னும் நீட்டாக இருந்திருக்குமோன்னு தோணுது. அதான் இதில் நிறைய ட்விஸ்ட்டும் கொஞ்சம் வச்சுருக்காங்க. ஐ மீன் இந்த சூனியக்காரன் சொல்கிற அந்த அராத்திக்கும் இங்கால விக்ரம் இந்த மூதாதையாருக்கும் இருக்கிற ஒரு கனெக்ஷன் அப்படி இப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் ட்விஸ்ட்டுகளும் இருக்குது. நல்லாவே இருக்குது அது படத்தில், நல்லாவே சிங்காது படத்தோட படம் ஓகேவாகவே இருக்குது பார்க்குற மாதிரி. படத்தில் குறை சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. சிஜிஐ ஒர்க்கெலாம் தரமாக பண்ணியிருக்காங்க. ரெண்டு ரெண்டரை வருஷமாக எடுத்த படத்துக்கு அவங்க எஃபோர்ட் போட்டிருக்கிறது படத்தில் தெரியுது. அந்த எஃபோர்ட் வந்து படத்தில் அப்படியே தெரியுது. இருந்தாலும் ஸ்டோரி லைனில் இன்னும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கலாம்னு தோணுது. என்னமோ தெரியலை, எனக்கு மட்டும்தான் இப்படி தோணுதா தெரியலை. இப்போ லாஸ்ட்டாக வந்த விக்ரமோட எல்லா படங்கள்லையும் அவரோட நடிப்பு வந்து திருப்திப்படுத்தி இருந்தாலும் அவரோட பழைய படங்கள் போல் இல்லைன்றது தான் நிதர்சனமான உண்மையாக இருக்குது. அவ்வளவுத்துக்கு வந்து அந்த படம் வந்து நாங்கள் நினச்ச எக்ஸ்பெக்டேஷனுக்கு கடைசியில் வந்து முடியுது இல்லை, மனசை திருப்திப்படுத்தலைன்றதான் உண்மை. அதர்வைஸ் இந்த படம் வந்து நார்மலாக வாட்சபிளான ஒரு மூவி ஒன்று தான். என்ன கேட்டால் வந்து 10க்கு வந்து 8 கொடுப்பேன். அவ்வளோதான் காய்ஸ். இது என்னோடய முதலாவது வீடியோவோட ரொம்ப லென்த்தில் நான் இருக்க விரும்புகிறேன். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சிம்பிளாக முடிச்சிட்டேன். இப்படி ரிவ்யூஸ் தொடர்ந்து வேணும்னா நீங்கள் உங்களுக்கு தேவையான படத்தோட ரிவ்யூஸ் என்ன படம் வேணுமோ அந்த படத்தை கேட்டிங்கன்னா நான் அதுக்கான ரிவ்யூஸ் போட ரெடியாக இருக்கேன். தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை தருவீங்கன்னு நம்புகிறேன். அண்ட் உங்களோட குறை நிறைகளை வந்து கீழே கொமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி மிச்ச படத்துக்கு ரிவ்யூஸ் எப்படி போடணுன்றது கருத்துக்களை உங்களுக்கு தெரிவிங்க. மறக்காமல் அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.